மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய மாதம் தொழில் மற்றும் உத்தியோக வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்புகளை தரப்போகுதுங்க. உங்கள் முன்னேற்ற பாதையில் சில சிறு சவால்கள் கூட இருக்கலாம். இருந்தாலும் அவை உங்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதற்கு பதிலாக உங்கள் நடவடிக்கைகளில் நீங்கள் கணிசமாக வெற்றியை பெறலாம். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். அது உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் ஆறுதலையும் அளிக்கலாங்க. உங்கள் உத்தியோக வெற்றியின் மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கை துணையும் இணைந்து கொண்டாடலாங்க. இருவரும் இணைந்து அழகான நினைவுகளை உருவாக்கி கொள்வீர்கள்ங்க. இது உங்கள் உறவை பலப்படுத்தலாம். அதன் மூலமாக உங்கள் திருமண வாழ்க்கை அழகாகலாங்க. இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சீரான ஆரோக்கியத்தை அனுபவிப்பீங்க. காதலர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எதிர்வரக்கூடிய சவால்களை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தெளிவான தகவல் தொடர்பு அவசியங்க. குடும்ப உறுப்பினர்களை பொறுத்தளவில் உங்களுக்கு உதவியாக உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்களுடனான உறவும் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. அவர்களுடைய ஆதரவு உங்களுடைய நல்வாழ்வுக்கு நல்ல பங்கு வகிக்கும். உயர்கல்வி படிக்க விரும்புபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சாதகமான மாதமாக அமைய போகுது. இந்த மாதம் புதிய விஷயங்களை கற்பதற்கும் தனிப்பட்ட வளர்ச்சியை காண்பதற்கும் வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய மாதமாக அமைய போகுதுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைய போகுதுங்க. காதலை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களோட தவறான நடவடிக்கைகள் உங்கள் உறவை வந்து பாதிக்கலாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். உங்கள் காதல் விவகாரம் குறித்த விஷயங்களில் மூணாவது நபர் மூக்க நுழைக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டி கூட இருக்குங்க. கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவை வழங்கலாம். உறவுல நல்லிணக்கத்தை தக்க வைத்துக்கொள்ள வெளிப்புற காரணிகளை அனுமதிக்காதீங்க. உங்கள் உறவினர்களும் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருப்பாங்க உங்க கூட. இருந்தாலும் குழந்தைகளுடனான உறவு மட்டும் கொஞ்சம் சவாலாக தான் இருக்குங்க. இந்த சூழ்நிலை படிப்படியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுக்கு போதுமான பணம் இருக்குங்க. போதுமான பண வரவு கிடைக்கும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வீண் செலவுகளை தவிர்க்கணும். உங்கள் நிதிநிலையில் முன்னேற்றம் காண குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. மூன்றாவது நபருக்கு பணத்தை கடனாக அளிக்காதீங்க. பணத்தை முதலீடு செய்வதிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி இருங்க.
உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்த அளவில் சிறந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளுடைய நல்ல ஆதரவை வந்து நீங்கள் பெறுவீங்க. இந்த மாதம் உங்கள் ஊதிய உயர்வு கிடைக்க பெறுங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆன்சைட் வேலை வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உத்தியோகத்தில் வளர்ச்சி காணவும் மேலதிகாரிகளுடனான மோதல்களை தவிர்ப்பதற்கும் இது ஒரு அற்புதமான தருணமாக அமையும். சட்ட வல்லுநர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பொறுமையாக இருக்கணுங்க. உங்கள் முன்னேற்றத்தில் சில இடையூறுகளை சந்திக்க நேரலாம். இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தாங்க. மருத்துவத்துறையாக இருக்கிறீங்க அப்படின்னா தொழில் முன்னேற்றத்திற்கு பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ளவங்களாக இருந்தீங்க அப்படின்னா புதிய யோசனைகளை கொண்டு வர இது ஒரு பயங்கரமான நேரங்க. உங்களுடைய புதிய யோசனை, புதிய யுத்தி எல்லாத்தையும் இப்போ கொண்டு வரலாம். உற்பத்தி அடிப்படையிலான நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்காக காத்திருக்கணும். கொஞ்சம் பொறுமையும் கடைபிடிக்கணுங்க. சில பின்னடைவுகளுக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக முன்னேற்றம் காணலாங்க. உங்களுடைய தொழில் பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. நீங்கள் உங்களுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்கு ரொம்பவே ஏதுவான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. புதிய தொழில் தொடங்க இந்த மாதம் ஏற்ற மாதமாக இருக்குங்க. இருந்தாலும் கடன் வாங்கி ஒரு தொழிலை தொடங்கக்கூடாது. மேலும் கூட்டு தொழிலையும் இந்த மாதம் தவிர்க்கணுங்க. தொழில் குறித்த முடிவுகளை தனித்து எடுக்கணுங்க. தொழில் செய்யும் இடத்துல பணியாளர்களை கண்காணிக்க வேண்டியிருக்கும். அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவது இருக்கக்கூடாது. மொத்தத்தில் இந்த மாதம் தொழிலில் நல்ல வளர்ச்சி காணப்படுங்க. நீங்கள் உங்களுடைய போட்டியாளர்களுக்கு சவாலாக இருந்து சாதகமான வெற்றிகளை பெற போகிறீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே குடும்பத்தில் அமைதி இருக்கும். இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வயிறு சார்ந்த பிரச்சனையை கூட சந்திக்க நேரலாம். அதனால் வெளியில் இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி உணவை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பள்ளி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தங்களுடைய அறிவு மற்றும் புரிதலை மேம்படுத்தி கொள்ளுவீங்க. கல்வியில் சிறந்து விளங்க இந்த மாதம் வாய்ப்புகளை அளிக்குங்க. இளங்கலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக அங்கீகாரம் பெறுவீங்க. மேலும் முதுகலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தங்கள் துறையில் வெற்றி காண்பீங்க. தாங்கள் விரும்பக்கூடிய நிறுவனத்தில் சேர்க்கை கிடைக்க பெறுவீங்க. ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற பொறுமையாக காத்திருக்கணுங்க.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் கனிவுடனும் ரொம்ப அமைதியாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வது ரொம்பவே அவசியங்க. விருந்தினர் வருகை வந்து இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான முடிவே உங்களுக்கு உண்டாகுங்க. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்கங்க. வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்களில் கவனம் கவனம் இருக்கணுங்க. ஏன்னா விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திறமையால் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. கஷ்டமான வேலைகளையும் துணிச்சலாக இந்த மாதம் செய்து முடிக்க போகிறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அருமையான மாதமாகவே அமையுங்க. வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, இந்த மாதம் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகுங்க. பண கஷ்டம் உங்களுக்கு குறைய போகுது. பல வழிகள்லையும் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே குறைஞ்சு உங்களுக்கு எல்லா நன்மையுமே உண்டாக போகுது. எந்த ஒரு வேலையிலையுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லதுங்க. திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் தாங்க கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் மேஷ ராசிக்கு முழு முதற் கடவுள்னு சொல்லுவாங்க விநாயகரை. அப்படிப்பட்ட விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா சங்கடங்களுமே தீர்ந்து எல்லா நன்மையுமே உண்டாகுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பதிமூன்று பதினான்குங்க. உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை இந்த தேதிகளில் நீங்கள் நடத்திக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்க. நன்றி, வணக்கம்.